ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அப்போது நாங்கள் இന്ന് கொஞ்சம் புதுசாக வந்த மாடல்ஸு எல்லாமே இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா. இப்போது நான் இது டப் பண்ணின வீடியோ தான் இது. என்னோட ஒரு மலையாளம் வீடியோ, அதில் நான் ஒரு டப் பண்ணி ட்ரை பண்ணுறேன். <laughs> ஓகே, இப்போது இதில் இந்த அஸ்மா உலுஸ்னா பார்த்தில்லையா, அந்த பிளாக் வித் கோல்டு வ ஸ்கொயர் ஷேப்பில் அந்த மாதிரி அது ஒயிட் வித் கோல்டிலே பண்ண அஸ்மா உலுஸ்னா தான். அதுக்கு மேலே ஒரு ஆயத்துல் குர்சி போட்ட ஃப்ரேமு தான், இன்க்ளூடட் ஆயத்துல் குர்சி. அப்போது ஒரு கஸ்டமரு ஒரு அஸ்மாவுல் ஹுஸ்னா அதோட அந்த ஆயத்துல் குர்சி வேணும்னு ஒரு மெசேஜ் போட்டேன். அது அதுக்கு வேண்டி தான் இது பண்ணுறேன். அப்போது இது ஒரு டபுள் ஹைட்டில் தான் இந்த ஃப்ரேம் வைக்க போகிறேன். அப்போது அதுக்கு கொஞ்சம் பெருசு சைஸில் தான் இது மேக் பண்ணிட்டேன். அப்போ இந்த மாதிரி இஸ்லாமிக் டெக்கர்ஸ் நீங்கள் வேணும்னா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணால் போதும். எல்லா ஐட்டம்ஸோட ரேட் எல்லாமே அதில் பண்ணித்தரேன். அப்போது அந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ண ஒரு ஐட்டம் தான் இது, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லா வித் அந்த ஸ்வோர்டு. அப்போது அந்த வாள் எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கேன், இந்த வாள் பண்ணுமா பண்ணுமான்னு. இப்போது நான் இப்போதான் இது புதுசாக ட்ரை பண்ணேன். இந்த வாள் கொஞ்ச நாளாக கேட்குறேன் எல்லாரும். அப்போது நான் இப்போது ஒரு தெலங்கானா கஸ்டமருக்காக இந்த ஐட்டம் பண்ணியாச்சு. அப்போது இது பெருசான சைஸில் தான் மேக் பண்ணிகிட்டு இருக்குது. ஒரு ஒன் ஃபிஃப்டி சென்டிமீட்டர் விட்த் இருக்கும். ஹைட்டு வந்து ஒரு ஃபோர்ட்டி, கிட்டத்தட்ட ஃபோர்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர் எல்லாமே ஹைட்டு வந்துட்டு. அப்போது அந்த மாதிரி பண்ணிய ஒரு ஐட்டம் தான் இது. அப்போது இந்த மாதிரி என்ன இஸ்லாமிக் டெக்கர் தேவைன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணால் போதும். நான் என்கிட்ட உள்ள எல்லா கேட்லாகும் ப்ரைஸஸும் எல்லாமே அனுப்புகிறேன். அப்போது இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். இனி எல்லாமே கொஞ்சம் வீடியோஸ் எல்லாமே தமிழிலே நான் ட்ரை பண்ணுறேன். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.